இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்ணுறது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும் நம்ம முத மத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆகும் எஸ்எல்பி த்ரீ ராக்கெட் அனுப்பணும் அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் முத மொத சக்ஸஸ் ஆகிட்டு எஸ்எல்பி த்ரீ வந்து சாட்டிலைட் அனுப்புனது அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஆட் ஜாயின் பண்ணுது

அந்த கேமரா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணில் இருக்குது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது ஐம்பது சென்டிமீட்டர் அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் பெஸ்ட் கேமராஸ் நம்ம டெல் நம்ம மிஞ்சி நம்ம நம்ம வந்து எந்த நாடுகளுடையுமே போட்டி போடுறதில்லை நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்து நம்ம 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 அனுப்பக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாடகுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணுங்கிறதோ சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புறோம் நம்ம ஐஎஸ்ஆர்ஓடைய வந்து இந்த ராக்கெட் செயற்கை கோள் அனுப்புறது எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம செயற்கை கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மையும் சேர்த்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் பிராட்காஸ்ட் இந்த தொலைக்காட்சி இருக்கு இல்லையா அந்த அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன் அதே மாதிரி மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாருக்கும் நிறைய நிறைய விதத்தில் பயன்படுத்தி நான் போன சொல்ல விரும்பல நம்ம எல்லாம் சக்ஸஸாக லான்ச் பண்ணிட்டு பரவாயில்ல வந்து நான் அனுப்பினது வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷன் ஆகும் இப்போ வந்து லேண்டிங் ஒரு மிஷனுக்கு வந்து ஆக ஒர்க் பண்ணிக்கிறேன் அது என்ன ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஓகேங்க ஓகே ஓகே தேங்க்யூ இது மெயினாட்டுன்றது நூற்றி ஒன்றாவது ராக்கெட் லான்ஸ் அதான்